Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டு மாதம் கோடை விடுமுறை, அதாவது அறுபது நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை விடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டு மாதம் கோடை விடுமுறை. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கிறதுனால முன்கூட்டியே ப்ரைவேட் ஸ்கூலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறை வந்து கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் சயின்ஸும் சயின்ஸ் எக்ஸாம் மாற்றி வச்சுருக்காங்க. மெஜாரிட்டியான ப்ரைவேட் ஸ்கூலில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடே ரெண்டு மாதத்துக்கு மேலேயே விட்டுருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டு மாதம் கோடை விடுமுறை. தமிழகத்தில் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு முடிந்ததைத் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மாதம் எட்டாம் தேதி பொதுத் தேர்வு முடிந்தது. இதையடுத்து சுமார் இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கு கோடை விடுமுறை ஓவராலாக தமிழகம் முழுவதும். ஸோ அதன் அடிப்படையில் மேலும் ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு கடந்த ரெண்டாம் தேதி ஆண்டு இறுதித் தேர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. எட்டாம் தேதியோடு பெரும்பான்மையான மாணவர்களுக்கு இறுதித் தேர்வு முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்பதாம் தேதி முதல் அவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்படுகிறது. பத்து மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் எட்டு ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு தொடர்ந்து தேர்வுகள் நடத்தி முடிக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் ரம்ஜான் பண்டிகை இடையில் வருவதால் தொடர்ந்து விடுமுறை விடப்படுகிறது. பத்து மற்றும் பன்னெண்டாம் தேதி நடைபெறதாக இருந்த தேர்வுகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. யுகாதி மற்றும் ரம்ஜான் விடுமுறை நாட்களை தவிர்த்து பிற நாட்கள் பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வருவதால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட வேண்டியிருப்பதால் முன்கூட்டியே தேர்தலை நடத்தி முடிக்கின்றனர். தனியார் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களுக்கு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டனர். அதனால் யுகாதி, ரம்ஜான் அரசு விடுமுறையும் சேர்த்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளுக்கு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வரை மட்டுமே செயல்படும். அதன் பின்னர் இரண்டு நாட்கள் தேர்வுக்கு மட்டும் மாணவர்கள் வரவைக்கப்படுகிறார்கள். இந்த வருடம் பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கோடை விடுமுறை கிடைத்திருப்பதால் உற்சாகமாக உள்ளனர். சொந்த ஊர்களுக்கு உறவினர் இல்லத்திற்கு செல்ல இப்போதே பயணத்தை திட்டமிட்டுள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி உள்ளது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிந்தவுடன் கோடை அதே மாதிரி மலை பிரதேசங்கள் மற்றும் கோயில்கள் பயணத்தை தொடங்குகின்றனர். கோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு தலங்களும் செல்கிறார்கள். கோடை விடுமுறை விடுபட்ட போதிலும் பள்ளிகள் மீண்டும் எப்போது திறக்கப்படும் என்று மெயினாக கோடை விடுமுறை விடப்பட்ட போதிலும் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் என்று அறிவிக்கப்படவில்லை. வெயிலின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகள் திறப்பது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதம் கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ படத்தை ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உடனுக்குடன் பற்றி மறக்காத வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Thank you.